ஓம் சக்தி! தாயே! நண்பர்களே, யோசித்துப் பாருங்கள். நேற்று வரை ராஜாவைப் போல வாழ்ந்த ஒருவன் இன்று ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் நிற்பான். நன்றாக ஓடிக்கொண்டிருந்த வியாபாரம் திடீரென ஒரு நாள் காரணமே இல்லாமல் படுத்துவிடும். மருத்துவ உலகமே வியக்கும் அளவிற்கு உடலில் புதுப்புது வியாதிகள் வரும். ஆனால் டெஸ்ட் எடுத்துப் பார்த்தால் ரிப்போர்ட் நார்மலாக இருக்கும். இதெல்லாம் ஏன் நடக்கிறது? இது வெறும் கிரகக் கோளாறுதானா? அல்லது கண்ணுக்குத் தெரியாத எதிரிகள் நமக்கு எதிராக ஏவிவிடும் அமானுஷ்ய சக்திகளின் விளையாட்டா? ஆம், இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு மிக முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் அச்சப்படக்கூடிய ஒரு விஷயத்தைப் பற்றித்தான். அதுதான் செய்வினை. பண்டைய காலம் தொட்டே எதிரிகளை நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாத கோழைகள் கையில் எடுக்கும் ஆயுதம்தான் இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் எல்லாம். சில துஷ்ட சக்திகளை ஏவிவிடுவது, மந்திரத் தகடுகளை வைத்து முடக்குவது என பல வழிகளில் இது செய்யப்படுகிறது. மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், பாதிக்கப்பட்டவருக்கேதான் செய்வினையால்தான் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்பது தெரியாது. ஏதோ கர்ம வினை என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இன்றைய பதிவில் உங்கள் வீட்டில் செய்வினை உள்ளதா என்பதை நீங்களே எப்படி எளிதாகக் கண்டுபிடிப்பது, அப்படி இருந்தால் மகா காளியை வைத்து அதை எப்படி வேரோடு அழிப்பது என்பதைப் பற்றி தெளிவாக பார்க்கப் போகிறோம். கடைசி வரை கவனமாகப் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையையே மாற்றலாம். முதலில் நமக்கு செய்வினை பாதிப்பு இருக்கிறதா என்பதை எப்படி உறுதி செய்வது? எதிரிகள் இதைச் செய்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் சில விசித்திரமான மாற்றங்கள் நடக்கும். அவற்றை நான் பட்டியலிடுகிறேன். உங்களுக்கு இவை நடக்கிறதா என்று பாருங்கள். முதல் அறிகுறி, தொழில் முடக்கம். நீங்கள் செய்யும் தொழில் அல்லது வியாபாரம் எந்தக் காரணமும் இல்லாமல் திடீரென மிகப்பெரிய வீழ்ச்சியைச் சந்திக்கும். கைக்கு எட்டிய ஆர்டர்கள் கூட கடைசி நேரத்தில் கேன்சல் ஆகும். இரண்டாவது, தீராத நோய். உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மாறி மாறி உடல்நிலை சரியில்லாமல் போகும். மருத்துவச் செலவுக்கே பாதி சொத்து கரையும். ஆனால் என்ன நோய் என்று மருத்துவர்களால் கூட உறுதியாகச் சொல்ல முடியாத ஒரு மர்மமான நிலை இருக்கும். மூன்றாவது, காரணமற்ற சண்டைகள். வீட்டில் நிம்மதி என்பதே இருக்காது. காரணமே இல்லாமல் கணவன் மனைவி இடையே அல்லது உறவினர்களிடையே பெரிய பெரிய சண்டைகள் வெடிக்கும். நான்காவது, பொருள் இழப்பு. கையில் பணம் தங்கவே தங்காது. ஏதாவது ஒரு வகையில் பொருள் இழப்பு, பண இழப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். சுருக்கமாகச் சொன்னால், உங்கள் உடல் ஆரோக்கியம், செல்வம், உறவுகள் என அனைத்தையும் இழந்து மொத்தமாகச் செயல்பட முடியாமல் உங்களை ஒரு இடத்தில் முடக்கி வைக்கும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சங்கிலிதான் இந்த செய்வினை. சரி, மேலே சொன்ன அறிகுறிகள் எல்லாம் எனக்கு இருக்கிறது. ஆனால் இது செய்வினை தானா என்பதை நான் எப்படி உறுதியாக நம்புவது என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. கவலை வேண்டாம். நம் முன்னோர்கள் இதை கண்டுபிடிக்க மிக எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த இரண்டு வழிகளை சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே செய்து பார்க்கலாம். முதல் முறை, துளசி சோதனை. ஒரு சுத்தமான மண்பானையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் தண்ணீரையும் சில துளசி இலைகளையும் போட்டு உங்கள் வீட்டின் மையப்பகுதியில் வையுங்கள். பொதுவாக துளசி இலைகள் அவ்வளவு சீக்கிரம் வாடாது.
ஆனால் உங்கள் வீட்டில் துஷ்ட சக்திகள் அல்லது செய்வினை கோளாறுகள் இருந்தால் அந்த துளசி இலைகள் மிக வேகமாக, அதாவது ஓரிரு நாட்களிலேயே கருகி வாடிவிடும். அப்படி நடந்தால் ஏதோ தவறு இருக்கிறது என்று அர்த்தம். இலைகள் வாடாமல் பசுமையாக இருந்தால் உங்கள் வீட்டில் எந்த தீய சக்தியும் இல்லை, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இரண்டாவது முறை எலுமிச்சை சோதனை. இது மிகத் துல்லியமான முறை. ஒரு எலுமிச்சை பழமாலையை உங்கள் சொந்தக் கைகளால் கோர்த்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மன் அல்லது காளி அம்மன் கோவிலுக்குக் கொண்டு சென்று போடுங்கள். அர்ச்சனை செய்த பிறகு அந்த மாலையிலிருந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் அர்ச்சகரிடம் கேட்டு வாங்கி வாருங்கள். அந்த பழத்தை உங்கள் வீட்டில் யாரும் அதிகம் புழங்காத ஒரு இடத்தில் வைத்துவிடுங்கள். சரியாக ஒரு வாரம் கழித்து அதை பாருங்கள். அந்த எலுமிச்சை நன்றாகக் காய்ந்து போயிருந்தால் கவலை வேண்டாம், உங்கள் வீட்டில் எந்த தீய சக்தியும் இல்லை. ஆனால் ஒருவேளை அந்த எலுமிச்சை பழம் அழுகிப் போயிருந்தாலோ அல்லது பூஞ்சை பிடித்திருந்தாலோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீய சக்திகளின் நடமாட்டம் உள்ளது என்று அர்த்தம். சோதனை செய்து பார்த்ததில் பாதிப்பு இருப்பது உறுதியாகிவிட்டதா? பதற வேண்டாம், அதை விரட்டியடிக்கவும் வழி இருக்கிறது. பாதிப்பு குறைவாக இருந்தால் ஒரு எளிய பரிகாரம் செய்யலாம். ஒரு குளக்கரைக்குச் செல்லுங்கள். ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி உங்களுக்குப் பின்புறமாக அந்த குளத்தில் எறிந்துவிடுங்கள். திரும்பிப் பார்க்காமல் குளத்தில் நீராடிவிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை தரிசித்து வந்தால் சிறிய கோளாறுகள் நீங்கும். ஆனால் வீட்டில் உள்ளவர்கள் செய்வினையால் அதிக பாதிப்பிற்கு உள்ளாகியிருந்தால் அதை வேறறுக்க உக்கிர தெய்வமான காளியின் துணை தேவை. இந்த பூஜையை மிகவும் கவனத்தோடும் பயபக்தியோடும் செய்ய வேண்டும். இந்த பூஜையை தேய்பிறையில் வரும் செவ்வாய்க்கிழமையன்று பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று மணி முப்பது நிமிடம்குள், அதாவது ராகு காலத்தில் செய்ய வேண்டும். வீட்டில் சாந்த சொரூபமாக இருக்கும் காளிதேவியின் படத்தை வையுங்கள். அதன் முன் ஒரு கருப்புத் துணியை விரித்து அதில் சிறிது பன்னீர் தெளியுங்கள். அதன் மீது புதிதாக வாங்கிய ஒரு சிறிய மண் அகல் விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அந்த விளக்கிற்கு முன் மஞ்சள் தடவிய ஒரு தேங்காயை வைத்து பூஜையை துவங்குங்கள். பூஜை செய்பவர் கண்டிப்பாக கருப்பு நிற ஆடை அணிந்திருக்க வேண்டும். கையில் கருகமணி மாலை வைத்திருக்க வேண்டும். கருப்பு நிறக் கம்பளி அல்லது கருப்புத் துணியின் மீது வடக்கு நோக்கி அமர்ந்துதான் இந்த பூஜையைச் செய்ய வேண்டும். மிக முக்கியமாக இந்த பூஜை நடக்கும்போது வெளியாட்கள் யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது. சிவப்பு நிறப் பூக்களைக் கொண்டு முதலில் பதினெட்டு முறை நான் சொல்லும் இந்த மந்திரத்தைச் சொல்லி விளக்கின் முன் அர்ச்சனை செய்யுங்கள். மந்திரம்: ஓம் கிரீம் தந்திரபாத நிவாரணாய க்ளீம் ஓம் பட். பிறகு அந்த தீபத்தின் சுடரையே உற்றுப் பார்த்தபடி கருகமணி மாலையைக் கொண்டு இதே மந்திரத்தை ஆயிரத்து எட்டு முறை ஜபித்து உரு ஏற்ற வேண்டும். இது மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம்.
மந்திர ஜபம் முடிந்த பிறகு விளக்கின் முன் வைத்த அந்த மஞ்சள் தேங்காயை எடுத்து எரியும் தீபத்தை மூன்று முறை சுற்ற வேண்டும். காளிதேவியை மனமுருகி வணங்கி, தாயே, என் குடும்பத்தை பிடித்திருக்கும் தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் இன்றோடு நீங்கிவிட வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அந்தத் தேங்காயைக் கொண்டு செய்வினையால் பாதிக்கப்பட்டவரை மூன்று முறை சுற்றி உங்கள் வீட்டின் வாசலில் தெற்கு நோக்கி நின்று அந்தத் தேங்காயை ஓங்கித் தரையில் அடித்து உடைத்து கற்பூரம் வைத்து எரித்துவிட வேண்டும். அதன் பிறகு நல்லெண்ணெய் தேய்த்துக் குளித்துவிட்டு அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்குச் சென்று அர்ச்சனை செய்து குங்குமப் பிரசாதம் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் அந்த மகா காளி உங்களைக் காப்பாற்றுவாள். நண்பர்களே, செய்வினை என்பது ஒரு இருள் என்றால் இறைவனின் அருள் என்பது ஒரு பேரொளி. எந்த ஒரு மாந்திரீக சக்தியாலும் தெய்வ சக்தியை மீறி எதுவும் செய்ய முடியாது. மேலே சொன்ன பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக குலதெய்வ வழிபாட்டை மறவாதீர்கள். உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கும் வரை எந்த பில்லி சூனியமும் உங்கள் வீட்டுப்படியைத் தாண்டாது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற அமானுஷ்யம் மற்றும் ஆன்மீகத் தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம்.